தர்மரும்கர்ணனும் முன்னுரை. நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதையாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. மகாபாரதம் கர்ண பருவம். தனது மகன் அர்ஜுனனுக்கு எதிரியான கர்ணன் தனது மூத்த மகன் தான் என்று குந்தி தேவி அறிந்து கொண்ட பின்னர் எவரிடமும் தோற்காத வெற்றி வீரனான அர்ஜுனன் போரில் கர்ணனை கொன்றுவிட்டால் என்ன செய்வது? கர்ணனை சேர்த்து தன்னுடைய மகன்கள் ஆறு பேரும் உயிருடன் இருக்க வேண்டும் என்று அவள் ஆசைப்பட்டாள். அதற்கு என்ன வழி? கர்ணன் தன் தம்பிகளான பாண்டவர்களுடன் சேர்ந்து கொண்டால் அது சாத்தியமாகும். அதனால் கர்ணனிடம் அவனை தனது தம்பிகளுடன் சேர்ந்து கொள்ளுமாறு குந்தி தேவி கேட்கிறார். இது மட்டுமே உண்மை. ஆனால் கர்ணன், நான் அர்ஜுனனுடன் மட்டுமே போரிடுவேன், நான் கொல்வேன் அல்லது அர்ஜுனனால் கொல்லப்படுவேன், மற்ற நால்வரையும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கொல்ல மாட்டேன் என்று தானாகவே கூறுகிறான். உண்மையில் நடந்தது என்ன பார்ப்போம். வியாசரின் மகாபாரதம் மூலம் கர்ண பருவம் அத்தியாயம் இருபத்தி எட்டு, பதினாறாம் நாள் போர். தன்னுடைய கணைகளால் துரியோதனனின் தேரின் நான்கு குதிரைகள், தேரோட்டி, கொடிமரம், வில், வாள் அனைத்தையும் வீழ்த்திய தர்மர் குதிரைகள் அற்ற தேரில் இருந்து துரியோதனனை தரையில் நிற்க வைத்தார். மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த துரியோதனனை காப்பாற்ற கர்ணன், அஸ்வத்தாமன், கிருபர் உள்ளிட்ட மா வீரர்கள் ஒன்று சேர்ந்து தர்மரை தாக்கினர். கர்ண பருவம் அத்தியாயம் நாற்பத்தொன்பது, பதினேழாம் நாள் போர். ஏராளமான படைகளுடன் வந்த கர்ணன் தர்மரை தாக்க மலைகளையே உடைக்கவல்ல கணையொன்றை மிகுந்த வலிமை பொருந்திய தர்மர் கர்ணனை நோக்கி செலுத்த அந்த தாக்குதலின் பலத்தால் மிகவும் உடல் பலவீனம் அடைந்த வலிமை மிக்க கரங்களை உடைய கர்ணனின் கரங்களில் இருந்து வில் நழுவி அவன் தேரில் மயக்கமடைந்து விழுந்தான். அவன் மயக்கம் தெளியும் வரையில் தர்மர் தாக்குதலை நிறுத்தி கொண்டார். சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து எழுந்த கர்ணன் தர்மரை தாக்கத் தொடங்கினான். சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்ல மாட்டேன் என்று குந்தி தேவியிடம் வாக்கு கொடுத்த கர்ணன் பதினேழாம் நாள் போரில் அத்தியாயம் நாற்பத்தொன்பது ஆரம்பம் எதற்காக தர்மரை தேடிச் சென்று தாக்கினான்? கர்ணன் மயங்கிய நிலையில் இருந்து தெளிவடைவதற்குள் அர்த்தச்சந்திர கணை அல்லது அஞ்சலிகா கணையொன்றை செலுத்தி கர்ணனின் தலையை வெட்டி இருக்கலாம். ஆனால் அதை செய்யாது போர் தர்மம் காத்தார் தர்மர். நெஞ்சில் அடிபட்டு பின்வாங்கிக் கொண்டிருந்த தர்மரை போர் தர்மத்துக்கு எதிராக பின்தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருந்தான் அதர்மியான துரியோதனனின் ஆத்ம நண்பனான கர்ணன்.
பீமன் உள்பட வீரர்கள் தர்மரின் துணைக்கு வந்தனர். சாதாரண படை வீரர்களுக்கு எதிராக பிரம்மாஸ்திரம் பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை மீறி படை வீரர்கள் மீது பிரம்மாஸ்திரத்தை கர்ணன் பிரயோகித்தான். தர்மரின் தேரை கர்ணன் உடைக்க வேறொரு தேரில் ஏறி தர்மர் பின்வாங்கத் தொடங்கினார். தர்மரை விடாது பின்தொடர்ந்து சென்ற கர்ணன் அவனுடைய தோள்களை பற்றி தொட்டான். என்னை போன்ற வீரர்களுடன் ஒரு போதும் போரிடாதே என்று கூறி மேலும் இழிவாக பேசினான். அதன் பிறகு கர்ணன் பீமனை நோக்கிச் சென்று அவனை தாக்கினான். கர்ண பர்வம் அத்தியாயம் அறுபத்தி இரண்டு. கௌரவ சேனையின் பெரும் தேர் வீரர்களை நசுக்கிக் கொண்டு போரில் எதிரிகளால் சூழப்பட்ட மன்னர் யுதிஷ்டிரனை நோக்கி பீமசேனன் முன்னேறிக்கொண்டு இருந்தான். யுதிஷ்டிரனை காப்பாற்ற வந்த பலம் வாய்ந்த வில்லாளிகளை நெருங்க விடாமல் கர்ணன் தொடர்மழை போன்ற கணைகளால் இடையில் மறித்து தடுத்து கொண்டு இருந்தான். மிகுந்த சக்தி வாய்ந்த பல கணைகளால் உடல் துளைக்கப்பட்ட துரியோதனனை பார்த்து முன்னணி தேர்வீரனான கர்ணன் மிகுந்த சினத்துடன் அங்கே விரைந்தான். துரியோதனனின் அவல நிலை கண்டு யுதிஷ்டிரனின் மற்றும் பாஞ்சால நாட்டு படை வீரர்களை கர்ணன் வதம் செய்ய ஆரம்பித்தான். அனைவரும் மதிமயங்கும்படி தர்மபுத்திரன் யுதிஷ்டிரனை கர்ணன் பலமாக தாக்கினான். அதனால் மிகுந்த சினமடைந்த யுதிஷ்டிரன் ஐம்பது கூர்மையான கணைகளால் கர்ணனை எதிர்த்தாக்குதல் செய்தான். தர்மரின் அம்பு மழையால் ஏற்பட்ட இருட்டு ஒரு அபாரமான காட்சியாக இருந்தது. பல்வேறு கூர்மையான மற்றும் அகன்ற முனையுடைய கணைகளால் தர்மர் தாக்குதல் நடத்திய போது அவரது சினம் கொண்ட கண்களை பார்த்து எதிரிப்படை வீரர்கள் பயந்து சிதறி ஓடினர். கர்ணனும் தர்மரும் மாறி மாறி பலமாக தாக்கிக் கொண்டனர். கல்லில் கூர்த்தீட்டப்பட்டு பொன் இறகு பொருத்தப்பட்ட அகன்ற முனை கொண்ட கர்ணனுடைய மூன்று கணைகள் தர்மரின் நெஞ்சின் நடுவில் பிளக்கும்படி தாக்கின. அதனால் ஆழமாக பாதிக்கப்பட்ட தர்மபுத்திரன் யுதிஷ்டிரன் தேர்த்தட்டில் அமர்ந்து கொண்டு தேரோட்டியிடம் பின்வாங்குவதற்கு ஆணையிட்டார். கர்ண பர்வம் அத்தியாயம் அறுபத்தி மூன்று. அப்போது கர்ணனின் சாரதியான சல்லியர் தர்மபுத்திரனுடன் போரிட்டு நேரத்தை வீணாக்காதே, உன்னிடம் ஆயுதம் தீர்ந்து வருகிறது, கவசமோ வலுவிழக்கிறது, அர்ஜுனன் நமது கடையை கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறான், சென்று அவனை தாக்கு என்றார். மத்திரதேச மன்னர் சல்லியர் அறிவுரை கூறிய போதும் அடிபட்டு பின்வாங்கி பாசறை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த தர்மபுத்திரரை கர்ணன் விடாது தாக்கிக் கொண்டே இருந்தான். அஸ்திரங்களால் தாக்கி தர்மபுத்திரர் யுதிஷ்டிரனை கர்ணன் போரில் இருந்து திரும்பச் செய்தான். பின்வாங்கிக் கொண்டிருந்த தர்மர் தாக்குதலை நிறுத்திவிட்ட போதும் கர்ணன் விடுவதாக இல்லை. மீண்டும் சல்லியர், அங்கே துரியோதனனே பீமன் கடுமையாக தாக்கிக் கொண்டிருக்கிறான், கர்ணா, நம் கண் எதிரிலேயே துரியோதனனை பீமன் இன்று கொன்று கொன்று விடாமல் பார்த்துக்கொள் என்றார்.
சல்லியரின் அறிவுரை கேட்டு துரியோதனனை காப்பாற்ற வேண்டி துரியோ யுதிஷ்டிரனை விட்டுவிட்டு அங்கிருந்து கர்ணன் துரியோதனன் இருந்த இடம் நோக்கி சென்றான். தர்மபுத்திரர் பாசறை நோக்கி திரும்பினார். இது வியாச பாரதத்தில் உள்ள செய்தி. சுருக்கமாக நடந்தது என்ன? துரியோதனன் இப் அப்போது மன்னனாக இருக்கிறான். அவனை காப்பாற்ற அவனை சுற்றிலும் பெரும் படை இருக்கிறது. தர்மபுத்திரர் யுதிஷ்டிரன் அருகில் அர்ஜுனன் இல்லை என்று தெரிந்ததும் தனது படைகளுடன் தர்மபுத்திரரை துரியோதனன் சுற்றி வளைத்து கொண்டான். துரியோதனன் தர்மரை தாக்கினான். தர்மர் எதிர்த்தாக்குதல் செய்தார். கௌரவ படைகள் உடனே தர்மரை சிறைப்பிடிக்க நெருங்குகிறார்கள். பாண்டவ வீரர்கள் தர்மரை காப்பாற்ற விரைந்து வருகிறார்கள். வேகமாக அங்கு வந்த கர்ணன் மந்திரம் சொல்லி தெய்வீக ஆயுதங்களை யுதிஷ்டிரனின் படைகள் மீது பிரயோகம் செய்தான். யுதிஷ்டிரனின் படைகள் சிதறி ஓடுகின்றன. சமமானவர்களுடன் போரிடும் போது பிரயோகிக்கும் தெய்வீக ஆயுதங்களை சாதாரண போர் வீரர்களின் மீது கர்ணன் பிரயோகித்தது போர் தர்மம் அல்ல. யுதிஷ்டிரனை கர்ணன் கடுமையாக தாக்குகிறான். யுதிஷ்டிரன் எதிர்த்து தாக்குதல் நடத்துகிறான். கர்ணன் யுதிஷ்டிரனின் நெஞ்சின் நடுவே அகன்ற முனை கணைகளால் பலமாக தாக்கினான். யுதிஷ்டிரன் தேர்தட்டில் உட்கார்ந்து தேரோட்டியிடம் பின்வாங்க ஆணையிடுகிறான். பின்வாங்கும் ஒருவனை தாக்கும் நியதி போரில் வழக்கம் இல்லை. ஆனால் நெஞ்சில் அடிபட்டு போர் செய்ய முடியாமல் பின்வாங்கும் யுதிஷ்டிரனை விடாமல் கர்ணன் தாக்கிக் கொண்டே இருந்தான். நான் அர்ஜுனனுடன் மட்டுமே போரிடுவேன். வாய்ப்பு கிடைத்தாலும் அர்ஜுனனை தவிர வேறு தம்பிகளை கொல்ல மாட்டேன் என்று தாயிடம் வாக்கு கொடுத்துவிட்டு நெஞ்சுக்கு நடுவில் விளக்கும்படி தர்மரனை தாக்கத்தானே செய்தான். கர்ணன் எய்த கணைகள் மன்மதனின் மலரம்புகளா நெஞ்சை தழுவிக்கொள்ள? அந்த கணைகள் உயிரை கொல்பவை தானே. சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அர்ஜுனனை தவிர மற்ற தம்பிகளை கொல்ல மாட்டேன் என்று கர்ணன் குந்தி தேவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லையே. தர்மனை விட்டுவிட்டு அர்ஜுனனை தாக்கு என்று சல்லியர் அறிவுரை கூறிய போதும் கர்ணன் கேட்காமல் விடாமல் தர்மனை தாக்கிக் கொண்டே இருந்தான். பீமனிடம் சிக்கிக்கொண்டு துரியோதனன் திணறிக்கொண்டு இருப்பதை நேரில் பார்த்த பின்புதான் கர்ணன் யுதிஷ்டிரனை விட்டுவிட்டு துரியோதனனை காப்பாற்ற விரைந்தான். மகாபாரதத்தில் வியாசர் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த உண்மை தெரியாமல் வியாசரின் பாரதம் படிக்காத பலர் தாய் குந்தி தேவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றத்தான் கர்ணன் தனது தம்பிகளை கொல்லாமல் விட்டான் என்று கற்பனையாக சொந்தமாக பொய்க்கதைகளை சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். இதையும் மக்கள் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சந்தேகம் இருப்பவர்கள் வேதவியாசரின் மகாபாரதத்தின் கே எம் கங்குலி எழுதிய ஆங்கில மொழிபெயர்ப்பையோ கும்பகோணம் பதிப்பு தமிழ் மொழிபெயர்ப்பையோ பார்க்கவும். பீமன், நகுலன், சகாதேவனுடன் கர்ணன் செய்த போரை மற்றொரு பதிவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.